வணக்கம். இன்னைக்கு நம்ம கேட்க போற சிறுகதை வலம்புரி சங்கு. எழுதியவர் நா. பார்த்தசாரதி அவர்கள். வலம்புரி சங்கு என்பது மற்ற சங்குகளை விட பிரசித்தி பெற்றது. வலம்புரி சங்கு வைத்திருப்பவர்களிடம் அதிர்ஷ்டம், செல்வம் செழிப்பும் இருக்கும் என்பது ஒரு ஐதீகம். காலம் காலமாக சொல்வது உண்டு. அப்படிப்பட்ட சங்கை சிலர் பாமர மக்களை கொண்டு எடுத்து பிழைக்கின்றனர். அதை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட கதைதான் இது. முத்து குளிப்பது, சங்கு குளிப்பதெல்லாம் ஒரு ஆபத்தான வேலைதான். பூமாலை சங்கு குளிக்கும் வேலை செய்பவன். அந்த வேலை செய்வதில் வல்லவன் பூமாலை. அன்று அவன் வேலைக்கு போகவில்லை. ஏனென்றால் அவன் மனைவி பிரசவ வலியில் இருந்தாள். பூமாலையின் தாயார், ஏல பூமாலை, இன்னைக்கு ஒரு நாளைக்கு போவாட்டி என்னடா குடிமுழுகி போச்சு, குழந்தை முகத்தை பார்த்துட்டு பிறகு போலாண்டா. அதுக்கு இல்ல அம்மா, வருஷம் பூராவா இந்த வேலை இருக்கும், இந்த 2-3 மாசத்துல சம்பாதிச்சாதான் உண்டு என்றான் பூமாலை. பிறகு தாயின் சொல் கேட்டு வீட்டிலேயே இருந்தான் பூமாலை. கடற்கரையில் சங்கு குளிப்பதற்கு ஆட்கள் வந்திருந்தார்கள். ஆனால் கான்ட்ராக்டர் பரமசிவம் பிள்ளை பூமாலை எங்கே என்றுதான் தேடினார். அவன் மனைவிக்கு குழந்தை பிறக்கப் போகிறது, அதான் வரவில்லை என்றான் ஒரு கூலியாள். கான்ட்ராக்டருக்கு கோபம் வந்துவிட்டது. வீட்டில் போய் அவனை கூப்பிட்டு வர சொன்னார். சங்க கான்ட்ராக்டை பரமசிவம் பல ஆயிரம் ரூபாய் போட்டு எடுத்திருந்தார். 4 மாதத்துக்குள் லாபம் பார்த்தால்தான் உண்டு. மற்ற கூலிக்காரர்கள் சங்கு எடுப்பதை விட அதிகமாக சங்கு எடுப்பவன் பூமாலைதான். கான்ட்ராக்டரின் கோபத்தை புரிந்து கொண்ட பூமாலை புறப்பட்டான். காலை 8 மணி ஆகிவிட்டது. கான்ட்ராக்டரும் மற்ற கூலியாட்களும் பூமாலைக்காக காத்திருந்தார்கள். பூமாலை அங்கு வந்து சேர்ந்தான். ஏண்டா பூமாலை, குழந்தை பிறந்தா வீட்டுல சொல்லி அனுப்புவாங்களே, ஒரு நாள் சம்பாத்தியத்தை ஏன் கெடுத்துக்கிற என்றார் கான்ட்ராக்டர் பரமசிவம். இல்ல ஐயா, மத்தியத்துக்குள்ள குழந்தை பிறந்துடும், அதான் இந்த ஒரு நாள் வராம இருக்கலாம்னு யோசிச்சேன், இன்னைக்கு வேண்டாமுங்க என்றான். கான்ட்ராக்டர் பரமசிவம் வற்புறுத்தியதால அவன் ஒப்புக்கொண்டான். எல்லோரும் ஒரு படகில் ஏறி சங்கு குளிக்க செல்ல வேண்டிய பகுதிக்கு சென்றார்கள். பூமாலை மனம் இல்லாமல் படகில் உட்கார்ந்தான். படகுகள் குறிப்பிட்ட இடம் வந்ததும் உடல் சூடு இல்லாமல் இருக்க உடம்பில் எண்ணெய் தடவிக்கொண்டு கடலில் குதிக்க தயாராக இருந்தனர் அனைவரும். பூமாலை மனம் இல்லாமலேயே எண்ணெய் பூசிக்கொண்டான். ஒவ்வொரு கூலியாளாக கடலில் குதித்தனர். தனி படகில் உட்கார்ந்திருந்தார் கான்ட்ராக்டர் பரமசிவம். நேரமாக ஆக சங்குகளாக படகு நிறைந்து கொண்டிருந்தன. பூமாலை மட்டுமே அதிக சங்குகளை குவித்தான். மதியமானதும் எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்தார்கள். பூமாலை இன்னொரு முறை என்று கடலுக்குள் மறுபடியும் சென்றான். அந்த சமயம் பூமாலையின் தம்பி ஒரு படகில் இவர்கள் படகை நோக்கி வந்து கொண்டிருந்தான். என்னடா அவசரமா வந்திருக்க என்று கேட்டார் பரமசிவம். பிரசவத்தினால அண்ணியும் குழந்தையும் இறந்து விட்டதாகவும் அண்ணனை கூப்பிட்டு போக வந்திருப்பதாகவும் சொன்னான் அவன். அந்த சமயம் பார்த்து கடலில் உள்ளே இருந்து பூமாலை வலது கையில் வலம்புரி சங்கை ஏந்திய வண்ணம் தண்ணீருக்கு மேலே கையை உயர்த்தி காட்டினான். எசமா எசமா, இங்க பாருங்க, ஒரு ஆச்சரியம்.
வலம்புரி சங்கு என் கையில என்றான். எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. வலம்புரி சங்கின் விலை லட்சங்கள் இருக்கும். கோடீஸ்வரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு வாங்க தயாராக இருப்பார்கள். கான்ட்ராக்டர் பரமசிவத்துக்கு ஒரே ஆனந்தம். பூமாலையின் தம்பி, அண்ணன் மதனியும் குழந்தையும் இறந்து விட்டார்கள் என்று சொன்னான். பூமாலை சோகத்தை தாங்க முடியாமல் வலம்புரி சங்கை கை நழுவி கடலில் போட்டுவிட்டான். துக்கத்தோடு தம்பி வந்த படகில் ஏறி அழுதான். கான்ட்ராக்டர் பரமசிவத்துக்கு அந்த துக்க செய்தி எதுவும் பாதிக்கவில்லை. ஆனால் பூமாலை சங்கை கையை விட்டு நழுவி விட்டதால ஆத்திரத்துல பூமாலைய மறுபடியும் கீழே போய் தேட சொல்றாரு. அவன் அழுது கொண்டு இருந்தான். கோபத்தில் பூமாலையின் தம்பியை திட்டினார். செய்தியை கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு வந்திருக்க கூடாது என்று. பூமாலை படகு சென்றதும் மற்ற கூலி ஆட்களை விட்டு தேட செய்தார் கான்ட்ராக்டர். அவர்கள் தேடி களைத்து போய் வெறும் கையோடு திரும்பினார்கள். 10-20 வருடங்கள் சம்பாதிக்க வேண்டியதை இந்த ஒரு சங்கின் மூலம் சம்பாதிக்கலாம் என்று ஆத்திரத்தோடு பூமாலை மீது கான்ட்ராக்டர் பரமசிவம் போலீசில் கேஸ் பதிவு செய்துவிட்டார். அவன் வலம்புரி சங்கை படகில் போடாமல் கடலில் தூக்கி எறிந்து விட்டான் என்று. மனைவியையும் பிள்ளையையும் பறிகொடுத்த சோகத்தில் சுருண்டு படுத்திருந்த பூமாலையை எதுவும் சொல்லாமல் போலீஸ்காரர்கள் இழுத்து கொண்டு சென்றார்கள். அவன் மனவேதனைப்பட்டு ஒன்றும் நாம் தப்பு செய்யவில்லை என்று சொல்லியும் கேட்காமல் அழைத்து சென்றார்கள். அங்கு சங்கு குளிக்கும் இடத்திற்கு சென்றதும் கான்ட்ராக்டர் பரமசிவத்திடம், நான் வேணும்னே செய்யல எஜமா, சோக அதிர்ச்சியால கையை நழுவி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியும் கேட்காம அவனை பிடித்து கடலில் தள்ளாத குறையாக கடலில் அனுப்பினார்கள். பூமாலை மூச்சை பிடித்து கொண்டு கடலில் இறங்கினான். கால் அரை நாழிகை ஆயிற்று. பொறுமை இழந்த கான்ட்ராக்டர் மற்ற 2 ஆட்களை கடலில் இறக்கினார். கொஞ்ச நேரத்துல அவர்கள் பிடித்து இழுத்து கொண்டு வந்தது வேறொன்றுமில்லை, பூமாலையின் பிணம். ஆனால் சவத்தின் வலது கையில் அந்த வலம்புரி சங்கு இறுக பிடித்து கொண்டிருந்தது. சோகத்தினால மூச்சு திணறி கடலுக்குள்ளேயே இறந்திருக்க கூடும் என்று மற்றவர்கள் பேசிக்கொண்டார்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கும் பரமசிவத்துக்கும் ஒரே சந்தோஷம். ஆ என்று வாயை பிளந்தார்கள். வலம்புரி சங்கின் விலை லட்சத்துக்கு மேலே இருக்கலாம். வலம்புரி சங்கை வைத்திருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு என்று சொல்வார்கள். ஆனால் வலம்புரி சங்கை எடுத்து கொண்டு வந்த பூமாலைக்கு முதல் முதல் அதிர்ச்சி அவன் மனைவியும் குழந்தையும் இறந்ததுதான். பிறகு இரண்டாவது அதிர்ச்சி அவனே இறந்து போனதுதான். இப்படி முதலாளி முதலைகள் ஏழைகளின் உழைப்பை சுரண்டி இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு இந்த கதை மூலம் நாம் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.